கொத்தமல்லி கீரையோட புளியும் வெல்லமும் வச்சு அரைச்சி சாப்பிட்டோம்னா ஒரு துவையலாக அதோடைய சுவையே தனி. ஆனால் அதுக்கு நமக்கு கொத்தமல்லி வேணும்ல. அந்த கொத்தமல்லி எப்படி விதைக்கிறதுன்னு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பார்த்துருந்தோம். இப்போ அந்த கொத்தமல்லி நம்ம தாயக மரபு வேளாண்மை நிலத்தில் வளர்ந்துருக்கு. அதை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இந்த காணொலி முழுக்க நம்ம இந்த கொத்தமல்லியை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். அக்டோபர் எட்டாம் தேதி விதைச்ச கொத்தமல்லி நாற்றுகள் எல்லாம் முளைக்க தொடங்கிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நாள் ஆயிடுச்சு. பத்து நாள் பதினோரு நாளில் பார்த்திங்கன்னா நல்ல ஜெர்மினேஷன் தெரியும். இப்போ அங்கங்கே முட்டை ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில இடங்கள்ல நல்லா மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வரிசை சாரி முறையில் போட்டிருந்தோம். இப்போ அந்த பெட்டு பூராவுமே நல்ல முளைப்பு திறன் விதைகள் அருமையாக பயிர் வந்திருக்கு. இது இன்னும் நல்லா வளரும் போது நமக்கு பார்க்குறதுக்கு வரிசையாக தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா பச்சையாக நாலு வரிசை தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே கொத்தமல்லி. ஒரே நாளில் விதைச்ச விதைகள் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மரத்துக்கு அடியில் நிழலான பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப செடி மேலவே எழுந்திரிச்சிருக்காது. ஆனால் இங்கெல்லாம் நல்ல மேலே எழுந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னென்னா மரம் இருக்குது பக்கத்துலேயே. அப்போ மரத்துக்கு அடியில் கொஞ்சம் நிழலான பகுதி, நல்ல வளர்ச்சி இருக்குது. ஈரப்பதம் மட்டும் நம்ம மல்லிக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து மல்லி விதைக்கும் போது அதோடைய முளைப்பு திறன் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எட்டு நாளில் பார்த்தீங்கன்னா இதோடைய வளர்ச்சி. பொதுவாக மல்லி உடைக்காமல் போட்டோம் அப்படின்னா பதினாலு நாள் கூட ஆகும். பதினோரு நாள்லேருந்து பதினாலு. உடச்சி இப்போ நம்ம போடுற மாதிரி உடச்சி போடுறோம் அப்படின்னா எட்டுலேருந்து பதினோரு நாள் நல்ல ஒரு ஜெர்மினேஷன் இருக்கும். நம்ம எட்டாவது நாள் இந்த பயிர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாறாவது நாள், நம்ம விதைச்சதுலேருந்து பதினாறாவது நாள் எப்படி அழகாக வள வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இரண்டு வரிசைகளாக நம்ம ஏற்கனவே விதைப்பு காணொலியில் பார்த்துருந்தோம், எப்படி வரிசைப்படி நம்ம விதைக்கிறது அப்படின்னு. இந்த வரிசைப்படி விதைக்கிறதுடைய முக்கிய காரணமே இதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கொத்தமல்லியோட முளைப்பு திறன் பார்த்துருவோம். கொத்தமல்லி நம்ம ஏற்கனவே இதோடைய முளைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா கவனிச்சிருந்துருக்கிறோம், எவ்வளோ நாட்களில் இருக்குன்னு. இன்றைக்கி இதோடைய வளர்ப்பு வளர்ச்சி நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பதினாறாவது நாள். இப்போ இது களை எடுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு முறை விதைப்பு முறையில் வரிசை முறை. இந்த வரிசை முறையில் விதைக்கும் போது நீங்கள் களையை ரொம்ப எளிமையாக கையாள முடியும். இரண்டு, இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வரிசை இருக்கும், இதில் ஒரு வரிசை இருக்கும். இந்த இரண்டு வரிசைக்கு இடையில எது பயிர் எது நமக்கு களை அப்படின்னு தெரியாத சூழ்நிலையே இருக்காது. இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் களை நமக்கு நல்லாவே தெரியும். அந்த களையை நம்ம எளிமையாக அகற்றிட முடியும். அதுக்காகவே தான் நம்ம இந்த முறையை தொடர்ச்சியாக பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். களை எடுக்க ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படிங்கிறது. இப்போ களை எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்குது. இதில் நம்ம டூல் வச்சும் கூட களை எடுக்க முடியும், கருவிகள் வச்சும் கூட களை எடுக்க முடியும். இப்போ இந்த கொத்தமல்லி இன்னும் இந்த பதினாறாவது நாளில் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சியில் இருக்கணும். இப்போ ஏன் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னா மழை கடந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்களாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் அதோடைய வளர்ச்சி நிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இது நல்லா கிளம்பி ஓடியாந்துடும். இன்னொரு விஷயம், நம்ம பயிர் போட்டதுக்கு அப்புறம் அதில் வந்து சரியான முளைப்பு வராமலேயே எட்டாவது நாள் நம்ம காணொலி பார்த்தோம் இல்லைங்களா, அப்போவே நமக்கு பயிர் வந்துருச்சு. இப்போ முளைப்பு வராமலே நமக்கு மழை வந்துருச்சு அப்படின்னா மழையில் அடிபட்டதுக்கு அப்புறம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். இந்த இடத்த வச்சு அழுத்த முடியாது. ஸோ இதுலேருந்து பயிர் மேலே வர்றதுக்கு சிரமப்படும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, விதை முளைப்பு திறனோடு இருந்தாலும் கூட இந்த மாதிரி மழையில் மாட்டுனுச்சு அப்படின்னா மொட்டையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு கிராம வழக்கில் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல பயிர் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். அப்போது நம்ம மழையில் மாட்டுனுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கட்டாந்தர மாதிரி ஆகிடும், இந்த மாதிரி ஆகிடும். அப்போ இந்த இடத்துல பயிர் மேலே முண்டி வர்றதுக்கு சிரமப்படும். அப்போ அதனால தான் பொதுவாக எந்த விதை விதைச்சாலுமே நிலம் வந்து பொழு பொழுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பொழு பொழுப்பாக இருக்குது அப்படின்னா பயிர் நல்லா வரும். இப்போ இந்த வரிசை முழுக்க நமக்கு நல்லா தெரியும், பயிர் ரொம்ப அழகாக மேலே வந்துருச்சு. நான்கு வரிசை, ஒரு சில இடங்கள்ல அஞ்சு வருஷம் போக போக அஞ்சு வருஷம் ஆயிரும். பயிர் நல்லாவே வளர்ந்துருக்குது. இதோடைய நமக்கு அறுவடை காலம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா இன்னைக்கு பதினாறாவது நாளுங்களா, இன்னும் ஒரு பதினாறு நாளுக்கு அப்புறம் ஓரளவுக்கு வளர்ச்சி ஆயிரும். அப்போலேருந்து நம்ம அறுவடை பண்ணி தொடங்கலாம். அப்போ பதினாறாவது நாள்லேருந்து முப்பதாவது நாளில் தொடங்கலாம். முப்பதாவது நாள்லேருந்து அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் நம்ம கொத்தமல்லி கீரைகள் அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே பயிர் வந்திருக்கும். அஞ்சு வருஷம் களைகளை மட்டும் இந்த மாதிரி பதினஞ்சாவது நாள் பதினாறாவது நாள் களைகளை மட்டும் மேலாண்மை பண்ணிட்டோம் அப்படின்னா பயிர் சிரமப்படாமல் முடியாந்துடும். இந்த வரிசை மெத்தடில் நீங்களும் விதைச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து கொத்தமல்லி வளர்ப்புல பராமரிப்பு. இதுக்கு நீங்க இடுபொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரைவழி இடுபொருளும் கொடுக்க முடியும், தெளிப்பு இடுபொருளும் கொடுக்க முடியும். இந்த மாதிரி கீரைகளை பொறுத்த வரைக்கும் தரைவழி இடுபொருளை விட தெளிப்பு இடுபொருள் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். அப்போ நீங்க அந்த அதை அறுவடை பண்ணும்போதே அதோடைய வாசம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதுவும் இல்லாமல் இது ஒரு நாட்டு கொத்தமல்லிங்களா, அப்போ ரொம்ப அருமையாகவே இருக்கும். தெளிப்பு இடுபொருள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, முதல் இப்போ நீ பதினாறாவது நாள் இதுலேருந்து இருபதாவது நாள் வந்து நம்ம எப்பவுமே சின்ன பயிர் ரொம்ப சின்ன பயிராக இருக்கும்போது கொடுத்தோம் அப்படின்னா பயிர் பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால பதினஞ்சு நாட்களுக்கு மேலே தான் இடுபொருள் கொடுக்கறது அப்படின்னா கொடுக்கணும். இதுக்கு முதல் இடுபொருளாக நம்ம தரைவழி அப்படின்னா அமிர்த கரைசல் கொடுக்கலாம், ஜீவாமிர்தம் கொடுக்க முடியும், பஞ்சகவ்யம் கொடுக்க முடியும். தெளிப்பு இடுபொருள் அப்படின்னா நம்ம முக்கியமாக இதுக்கு கொடுக்க வேண்டியது மீன் அமிலம் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். இந்த மாதிரி களைகள் மட்டும் நம்ம அப்பப்போ அப்புறப்படுத்திட்டோம் அப்படின்னா பயிருடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே மழை பெஞ்சதுனால கட்டாந்தரையா ஆயிருச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா. இப்போ இதை எப்படி சரி பண்றது அப்படின்னா களை பறிக்கிறது. அப்போ களைக்குன்னு நம்ம தனியாக செயற்கையாக ஏதாவது ஒன்று தெளிக்கிறதை விட இந்த இடத்த லூஸ் பண்ணணும், பொழு பொழுப்பாக பண்ணணும். அப்போ பொழு பொழுப்பாக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்போ வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும்போது தாராளமாக பயிரோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்போ களை எடுக்கிறதுங்கிறது வந்து களையை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக மட்டும் கிடையாது, அந்த தாவரத்தை நல்லா வளர்க்கறதுக்கும் கூட அப்படிங்கிறத கணக்கில் வச்சுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் ரொம்ப அழகாக பயிர் வந்திருக்கு. அந்த மல்லி பயிரோடைய அந்த மல்லி மேலே இருக்குது, அதுலேருந்து முளைச்சி மேலே வந்து முளைச்சிருக்கு பாருங்க.
அந்த மல்லி மேலே இருக்குது, அதுலேருந்து முளைச்சிது. ஒரு ஆஃப் ஒரு பாதி மல்லியிலேருந்து முளைச்சிருக்கு. அப்போது இதில் பூச்சி கட்டுப்பாடு, மல்லி இலையாக இருக்குது அப்படிங்கிறதுனால மேலே புழுக்கள் வரும். இதில் அதிகமாக காணப்படுறது வந்து மல்லியில் புழுக்கள். அந்த புழுக்கள் வந்து இலையை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ இலையை சாப்பிட்ருச்சு அப்படின்னா நமக்கு கொத்தமல்லியில் அறுவடையே வந்து இலை தான். அப்போ அந்த இலையை சாப்பிட்ருச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்காது இல்லையா? அப்போ இதுக்கு மூலிகை பூச்சி வெரைட்டி நம்ம பத்துலேருந்து பன்னெண்டு வகையான மூலிகை இலைதழைகளை நாட் நாட்டு மாட்டு கோமியம் அல்லது மாட்டு கோமியத்தில் நல்லா ஊற வச்சு அதில் தயார் செஞ்சது. ஏழு நாள் ஆனோன்னா தயாராகிடும். அதை நம்ம பத்து லிட்டர் தண்ணிக்கு ஆரம்பத்தில் அடிக்கும்போது அரை லிட்டர் விகிதம் அப்படிங்கிறதுல கலந்து தெளிக்கணும். அப்படி தெளித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்க முடியும். பூச்சி விரட்டிகளை பொறுத்த வரைக்கும் உடனே உடனே கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவை பூச்சி விரட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த முறை பூச்சி விரட்டி கொடுக்கறதுக்கு குறைந்தபட்சம் ஆறு நாளாவது இடைவெளி கொடுக்கணும். நம்ம கொடுத்துருக்கிற இடுபொருள் வேலை செய்யுதா இல்லையான்னு நம்ம கவனிக்கணும். அந்த மாதிரி கொடுத்தாலே நல்ல ஒரு உற்பத்தி எடுக்க முடியும். அப்போ இந்த மெத்தடில் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும். பராமரிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம ஏற்கனவே நாங்கள் தர எல்லா இடமும் பரவலாக விதைச்சிருக்கிறோம். அந்த விதைப்பு முறையில் எங்களால் அறுவடையே எடுக்க முடியல. எது களை எது மல்லின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே பெரிய சிரமமாயிரும். ஆனால் இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணும்போது இப்படி அழகாக அறுவடை பண்ணிடுவோம். அப்போ அறுவடைக்கும் இது ரொம்ப எளிமையான மெத்தடாக இருந்தது. களை எடுக்கிறது எங்களுக்கு ரொம்ப எளிமையாயிடுச்சு. இப்போ இதுக்காக ஒரு சின்ன ஒரு டூல் ஒன்று வச்சுக்கிட்டு அல்லது கையிலே கூட இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்கே ஒரு வருஷம் இருக்குது, இங்கே ஒரு வருஷம் இருக்குது. இந்த ரெண்டு வருஷத்துக்கு நடுவில் இப்படி கீறுனா போதும், களையெல்லாம் போயிடும். அப்போது ரொம்ப எளிமையான மெத்தடு. இதில் தான் இந்த மெத்தடில் தான் நம்ம நாற்றுகளும் கூட போடுறோம். அந்த நாற்றுகளை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம், எப்படி இதில் நாற்றுகள் போட்டு பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத. இப்போ இந்த மாதிரி களை எடுத்துட்டோம் அப்படின்னா பயிர் மட்டும் ரொம்ப சிறப்பாக வளரும். மல்லி வளர்ப்பில் உங்களுக்கு ஏற்பட்ட ஏதாவது சிக்கல், அதுக்கு ஏதாவது தீர்வு தேவை அப்படின்னா இந்த காணொலியோட கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அது குறித்து நம்ம என்னங்கிறத விளக்கமாக பதிவு பண்ணுவோம். நன்றி.